வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபக் வந்து ஒரு செமையான பாயிண்ட் வந்து சொல்றாரு கேப்டன் அண்ட் then other கண்டஸ்டன்ஸ்க்கும். அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரஞ்சித் சார் வந்து இந்த வாரம் கேப்டனாக வந்து பதவி ஏற்றதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஒரு அன்பு நிறைந்த வாரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. ஸோ பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் அதை வந்து பேசி ஈஸியாக சால்வ் பண்ணிக்கிட்டு அன்பு மட்டும் பகிர்ந்து இந்த வாரம் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை சொன்னதுக்கப்புறம் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து எல்லார்ட்டையும் வந்து ஷேர் பண்ணுறாரு. ஸோ ஒரு வேலிடான பாயிண்ட் அப்படின்னு தான் எனக்கு படுது. உங்களுக்கு என்ன எப்படி ஃபீல் ஆகுதுன்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பேருக்கு பிரச்சனை வருது அப்படின்ற பட்சத்தில் இங்கே லிவிங் ஏரியாவில் வந்து நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு கட்டம் முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து வெளியவே பேசி சால்வ் பண்ண பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் அப்படின்னா லிவிங் ஏரியாவுக்கு வரணும் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து அங்கே உட்கார வேண்டியதாக ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ மற்றவங்களோட டைமும் வந்து வேஸ்ட் வேஸ்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேருக்கு சண்டை அப்படின்னா அவங்கள சார்ந்து ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்து அதை டிஸ்கஸ் பண்ணணும். மற்ற ஆறு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபெக்ட் ஆகுறாங்க. Which means அவங்களோட வேலையும் பாதிக்கப்படுது, அவங்களோட டைமும் வந்து பறிக்கப்படுது. ஸோ அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் வீக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையை நம்ம ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த பர்டிகுலர் ப்ராப்ளத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுமா அப்படின்றது வந்து ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது when it compare to ப்ராப்ளத்தில் இருந்தவங்க இல்லாதவங்க. ஸோ that ப்ராப்ளத்தில் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் மீட்டிங்கை அட்டன் பண்ணணும் அவசியம் இல்லை, அவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால் இந்த வாரம் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எந்த அளவுக்கு சீக்கிரமாக பேசி சால்வ் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. இல்லை அதையும் மீறி வந்து முடியல அப்படின்ற பட்சத்தில் இங்கே கொண்டு வாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தீபக் வந்து சொல்றாரு. அதுக்கு கேப்டனான இந்த வார கேப்டனான ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் அவர் சொல்றது வந்து கரெக்ட் தான். ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், லைக் எல்லாரும் வந்து எல்லாரோட டைமை வேஸ்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு டீம் செலக்ட் பண்ணுறதுல. அதை பற்றி நம்ம சுவாரஸ்யமாக ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.